ஹாய் காய்ஸ், பொங்கலுக்கு ஸ்ட்ரீட் லைட்டு போட்டாங்க. இந்த இதில் உங்களுக்கு காமிக்கேன். ஸ்ட்ரீட் லைட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக பொங்கல் தான். அதில் உங்களுக்கு விலாக் எடுத்து போடுறேன், அதை எல்லோரும் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா கீழே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் பிடிக்கலனாலும் நீங்கள் வீடியோ பார்க்க வேண்டாம். வாய்ஸ் பிடிச்சுன்னா பாருங்கள், என் மூஞ்சி பிடிச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேண்டாம்.